Welcome to நம்ம இ சேவை சேனல். நம்ம இ சேவை சேனலில் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த இந்த ஒரு வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து எப்போ வேலைவாய்ப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அப்போ வந்து பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து வெளியே இருக்குது. என்னிலேருந்து வெளியே இருக்குது, என்ன டீட்டெயில் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. என்றைக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணி அமைப்பு ஊரக வளர்ச்சி அளவில் மாவட்ட ச பணியமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி அளவில் அளவில் மாவட்டத்திலையும், அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வட்டார அலுவலகத்துலேயும் வந்து நடக்க போகுது. இப்போ வந்து என்னென்ன வேலைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்டுநர், பதிவுத்துறை எழுத்தாளர், அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலர் ஆகிய நிலைகளில் உள்ள பணி காலி பணிகளுக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட சார்பாக அப்படின்னு போட்டிருக்கு. கீழ்கான கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஊரக வளர்ச்சி ஊரக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் மாவட்டம் அரசு ஒன்றியம் தலைகள். இப்போ இப்போ எது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட லெவலையும் ஊராட்சி இந்த ஒன்றிய லெவலில் நடக்கக்கூடிய வேலைவாய்ப்பு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா காலி பணிகளுக்கான விண்ணப்பிக்க பெறுவதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வந்து விண்ணப்பம் வந்து வாங்குறாங்க. அதில் வந்து என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று எட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க. நாங்கள் டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் ஒரு மாதமாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்த்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதுக்கப்புறம் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா பெறப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சரிபார்ப்பு நாள் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த விண்ணப்பத்துக்கு பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாள் வந்து முடிக்கணும் அப்படின்ற விஷயத்தை போட்டிருக்காங்கன்னா, தகுதியான நேர்காணலுக்கு அழைப்பு கடிதம் வந்து பதினஞ்சு நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மாதம் வந்து நடக்குது. எட்டு ஒன்பது பத்து மூணு மாதம் நடக்கும்னு நினைக்கிறேன். பத்து மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பணி நியமனம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நேர்காணல் நடத்த நாள், தேர்வு முடிவு வெளிப்படுத்த நாள், பணி நியமன ஆணை இது வந்து போட்டிருக்காங்க. மேலும் காலி பணிகளில் உள்ள இணைக்கப்பட்ட மாதிரி விளம்பர படிவத்தின் ஈர்ப்பு ஓட்டுநர், பதிவுத்துறை எழுத்தாளர் உதவியாளர் மற்றும் இரவுக்காளர் ஆகிய பதவிகள் காலி பணியிடத்தின் விளம்பரம் தினசரி நாளிதழில் வெளியிடப்பட வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூணு நாலு வேண்ட் வாண்டடு. இப்போ வந்து பார்த்தோன்னா அசிஸ்டன்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ ஆஃபீஸ் வந்து எப்படியும் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பிடிஓ ஆஃபீஸில் மூணு பேர் ரெண்டு பேர் வந்து கம்பல்சரி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஓட்டுநருக்கு வந்து பார்த்தோன்னா ஃபோர் வீலர் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் இரவு காவலருக்கு வந்து வேண்டியதில்லை, எழு எழுது படிக்க தெரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எழுத்தாளர் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தான் கல்வி தகுதி கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து முன்னாடி ஆல்ரெடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஆன்லைன் விண்ணப்பிக்கிறது வந்து ஒன்றாந்தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஓப்பன் ஆயிரும். கண்டிப்பாக வந்து அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் பணம் கட்டி எப்படி பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்றத நம்ம வந்து அந்த வீடியோவில் வந்து போடலாம். இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. விரைவில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அவனை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்தது வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு அந்த தகவல் வந்து வெளியிட்டு சொல்லியிருக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கருத்துல வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தவிர ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.